வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் சார்பாக இன்றைய ஆத்ம சங்கமா நிகழ்ச்சியில் இணைந்த இருபால் மெய்யன்பர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நற்சிந்தனையில் நாம் சிந்திக்க இருப்பது இன்றைய வாழ்க்கைக்கு வாழ்க்கை முறைக்காக காயகல்பம், Kayakalpa for today's life style. இந்த தலைப்பிலே நம்முடைய உரையாட அருள்நிதி ஸ்கை பேராசிரியர் திரு சந்திரசேகரன் பி ஐயா அவர்கள் பெங்களூரு ஸ்ரீராம்புரா ஸ்கை அறக்கட்டளையில் இருந்து நம்மிடையே இணைந்துள்ளார்கள். ஐயா அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாகவும் கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைத்து உலக சமுதாய சேவா சங்கங்களின் சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறோம். ஐயா அவர்கள் ஐஆர்ஏ பிரைவேட் லிமிடெட் என்ற கம்பெனியின் தொழிற்சாலையில் ஃபிட்டராக பணிபுரிந்து வருகிறார்கள். நமது யோகா ஃபார் ஹியூமன் எக்ஸலன்சியில் அட்வான்ஸ் டிப்ளமா பட்டம் பெற்றிருக்கிறார்கள். திரு சந்திரசேகர் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்து தன்னை உலக சமுதாய சேவா சங்கத்தோடு இணைத்து கொண்டு சுமார் பதினாறு ஆண்டுகளாக தொண்டாற்றி வருகிறார்கள். நமது ஸ்மார்ட்டில் பேராசிரியராகவும் தொண்டாற்றி வருகிறார்கள். இப்போது திரு சந்திரசேகர் ஐ அவர்களை தனது நற்சிந்தனையை நம்மிடையே உரையாற்ற இணைப்பில் இணைந்த உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு அழைக்கின்றேன். வாழ்க வளமுடன். ஐயா, உங்க தொடங்கலாங்க ஐயா.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைத்து சான்றோர் பெண்கள் பெருமக்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம தற்கால வாழ்க்கை முறைக்கு காயகல்பா என்ற இந்த சிந்தனை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். காயகல்பம், முதலிலே காயகல்பம் என்றால் என்ன, இதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால நம்முடைய தற்கால வாழ்க்கை முறை தற்சமயம் எப்படி உள்ளது, அதை பற்றி சிறிது சிந்திப்போம். ஐயா, சுமார் ஒரு ஐம்பது வருடங்கள் நூறு வருடங்களுக்கு முன்னால் எல்லாம் பார்த்தோம்னா நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இயற்கையோட ஒன்றி ஒட்டி வாழ்ந்து கொண்டிருந்தோம். அதாவது எந்த ஒரு தொழிலை செய்தாலுமே நம்முடைய உடல் உழைப்பு இருந்தது மற்றும் நம்முடைய உணவு முறை பழக்க வழக்கங்களும் அதற்கு தகுந்தாற் போல இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னாக்கா உடல் உழைப்பு என்பது வெகுவாக குறைந்துள்ளது. இதற்கு விஞ்ஞான வளர்ச்சியும் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் என்னதான் விஞ்ஞான வளர்ச்சி இருந்தாலுமே நம்முடைய வாழ்க்கை முறை இயற்கையோடு ஒன்றி இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் மற்றும் ஆனந்தமாகவும் வாழ முடியும்.
அந்த வகையிலே இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னாக்கா நாம் வாழும் நிலை, அதாவது என்னதான் பொருள் இருந்தாலுமே எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலுமே அமைதியாக வாழ முடிகிறதா என்றால் கண்டிப்பாக இதற்கு சரியான பதில் கிடைக்காது. ஏனென்றால் எவ்வளவு இருந்தாலுமே இன்றைய நிலையிலே மக்கள் அதிக அளவிலே அமைதியின்றி நோய்வாய்ப்பட்டும் குடும்பத்திலே பிரச்சனையோடும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே பார்த்தோம்னா குருஜி வந்து நமக்கு இந்த உடலுக்கான பயிற்சியும் உயிருக்கான பயிற்சியும் எளிய முறையிலே சிறப்பான முறையில நமக்கு வழங்கியிருக்கிறார். அதை வந்து நம்ம என்னதான் மக்களுக்கு எடுத்து சொல்ல போனாலுமே அவர்கள் இந்த யோகா என்றாலுமே ஒதுங்கி போறாங்க. எப்படி என்னன்னா, யோகான்றது நமக்கு ஒரு வயதான பிறகு அப்போதான் நம்ம கத்துக்கணுன்ற ஒரு நிலையில ஒரு சிலர் இருக்காங்க. ஆனாலும் நம்முடைய இன்றைய காலகட்டத்துல நம்முடைய பிரதமர் ஐயா ஓரளவுக்கு அதை உலகத்துக்கே அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அந்த வகையில இன்றைக்கு நாம இந்த காயக்கல்பத்தை தற்கால முறைக்கு எப்படி அது உபயோகப்படுத்துது என்பதை நம்ம கொஞ்சம் சிந்திப்போம். ஃபர்ஸ்ட் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா காயக்கல்பம் ஃபர்ஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். காயக்கல்பம் என்பது மருந்து என்று கூட ஒரு சிலர் சொல்ல சொல்லப்படுகிறது. ஆனால் காயக்கல்பம் என்பது ஒரு பயிற்சி முறை. அதுல காயம் பிளஸ் கல்பம் என்பதை நம்ம பிரித்து பார்த்தோம்னா, காயம் என்பது உடல் என்பதும், கல்பம் என்பது அந்த உடலை உறுதியாக எப்படி வைத்துக் கொள்வது என்பதற்கான ஒரு பயிற்சி என்பதையும் நாம குருஜி நமக்கு தெளிவா சொல்லியிருக்கிறார். அந்த வகையில இது இந்த காயக்கல்பம் எப்படி வந்தது, எங்கிருந்து வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை வந்து நம்முடைய முற்காலத்துல வாழ்ந்த சித்தர்கள் தான் இதை நமக்கு அவர்கள் பயிற்சி ப பயின்று நல்ல முறையில அவங்க செய்து நீண்ட நாள் வாழ்ந்து வாழ்ந்திருக்கிறாங்க, ஆரோக்கியமா வாழ்ந்திருக்கிறாங்க. அதுலயும் சித்தர் போது நமக்கு எல்லாம் தெரிய வரும், அவர்கள் எல்லா விதத்திலையும் உயர்ந்த நிலையில இருந்திருக்கிறார்கள். அப்போ அவர்கள் செய்துதான் இந்த காயக்கல்ப பயிற்சி. அதை வந்து குருஜி நமக்கு அதை விளக்கி கொண்டு பரிசு அதை அதாவது அதை எவ்வளவோ ரீசர்ச் பண்ணி நம்ம இந்த காலத்திற்கு தகுந்தாற் போல அதை எளிய முறையில சிறப்பாக வழங்கியிருக்கிறார். இப்போ இந்த காயக்கல்பத்துல நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். காயக்கல்பத்தில் நோக்கம் என்னன்னாக்கா, இப்போ அது அப்பயே சொன்னது போல நோயின்றி தான் மக்கள் வாழ் நோயோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த நோய் இருந்தா இல்லாமல் வாழணும்னாக்கா என்ன செய்யலாம்? அதற்குண்டான ஒரு பயிற்சி தான் இந்த காயக்கல்ப பயிற்சி. அப்போ நோய் இல்லாமல் வாழ முடியும். அதோட நோய் இல்லாமல் இருந்தால் நாம் அமைதியாக ஆரோக்கியமாக வாழ முடியும். அப்போ அந்த வகையில நம்முடைய இளம் முதுமையை தள்ளி போட முடியும். அது எல்லாம் கொஷின்ஸ் இருக்கு மக்கள்கிட்ட. இதையெல்லாம் அதோட இது தொடர்ந்து செய்யும் பொழுது நோயும் இல்லாமல் வாழ முடியும், இளமையாக வாழ முடியும், முதுமை தள்ளி போட முடியும். இதனால மரணத்தை கூட நாம தள்ளி போட முடியும். இப்படி இந்த மூன்று நோக்கங்கள் இதனால இதுல காயக்கல்பத்துல கிடைக்குது நமக்கு. அப் இந்த வகையில நாம இதை நம்ம கத்துக்கணும்னாக்கா இதை தொடர்ந்து நம்ம இந்த மனவளக்கலை மன்றத்தின் மூலமாக நாம இதை பயிற்சி கத்துக்கணும் நம்ம செய்யுமா இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறது. இந்த காயக்கல்பத்துல வந்து குருஜி நமக்கு மறைப்பொருட்களாக உள்ள நம் உடலிலே மறைந்திருக்கின்ற பலவிதமான உண்மைகளை விளக்குகிறார். அந்த வகையில வந்து நம்ம காயக்கல்ப தத்துவம் அப்படின்னும் பொழுது வந்து ஐந்து முக்கியமான ஒரு இதை கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னோம்னாக்கா, ஃபர்ஸ்ட் ஒன்று பருவுடல், ரெண்டாவது ஜீவ வித்து குழம்பு அதாவது விந்துநாத திரவம், மூன்றாவது உயிர், உயிர் சக்தி உடலில் இருக்கின்ற உயிர், நான்காவது ஜீவகாந்தம். இப்போ ஃபர்ஸ்ட் இதுல பருவுடலை நம்ம பார்க்குறோம். பருவுடல் என்பது நம்முடைய உடல்கள் செல்களால் ஆனதை நாம படித்திருக்கிறோம். எப்படி பார்க்கறதுக்கு ஒரு தோற்றமா தெரியுது அவ்வளவுதான். ஆனா எப்படி கட்டப்பட்டிருக்கு என்று பார்த்தோம்னாக்கா இது செல்களால கட்டப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த செல்கள்ல எப்படி க இருக்கும் அப்படின்னோம்னா அதுல செல்கள்ல வந்து என்ன ஒரு ஆற்றல்னா காந்த ஆற்றல் இருக்கிறது. அந்த ஜீவகாந்த ஆற்றல் தான் நம்முடைய உடல்ல பருவுடலாக கட்டப்பட்டிருக்கிறது. அதை வந்து நம்ம விளக்கமா வந்து நம்ம கிளாஸ்ல வரும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஜீவவித்து குழம்பு. ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஜீவவித்து குழம்பு இருக்கிறது. இதை எப்படி நம்ம மற்றவர்கள் உணர்ந்து கொள்வது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது வந்து அதனுடைய உச்சந்தலையை நம்ம தொட்டு பார்த்தோம்னாக்கா ரொம்ப ஒரு மெதுவாக, ரொம்பவே மெதுவாக இருக்கும். அங்குதான் ஜீவித்து குழம்பு இருக்கிறது. அந்த ஜீவித்து குழம்பு உடல் வளர்ச்சிக்கு மிகவும் பயன்படுகிறது. அதோட வந்து அந்த ஜீவித்து குழம்பு என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னாக்கா, டிராப் பை டிராப் நம்முடைய முதுகுத்தண்டு வழியாக மூலாதாரத்திற்கு வந்து சேருகிறது. இப்படி வந்து அந்த ஜீவித்து குழம்பு தான் அது சுமார் பத்து பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்கு வயதுகளிலே அந்த இந்துநாத கலை நிரம்பும் பொழுது நிரம்பி வெளியே வருவதைத்தான் நாம வயது ஏஜ் அட்டண்டிங் இல்லைன்னா வயதுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்றோம். அப்போ இந்த ஜீவித்து குழம்பு தான் அந்த நிலையில தான் அந்த ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு மற்றொரு உயிரை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த திறன் அப்போதுதான் வருகிறது. இதுதான் ஜீவித்து குழம்பு. மூன்றாவதாக உயிர் சக்தி. உடலில உயிர் இருக்குதுன்னு தெரியும், ஆனா எங்க இருக்கு அப்படின்றது நம்ம இந்த நம்ம மனவளக்கலைக்கு வந்தால்தான் அதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. உடல் முழுவதுமே உயிர் இருக்கிறது. ஆனால் அதிகமான அன்பர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னாக்கா, நம்ம உயிர் எங்கே இருக்குது அப்படின்னா இதயத்தில் இருக்குது, இப்படிதான் சொல்லுவாங்க. அதிகமான நண்பர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆக உயிர் அப்படின்றத வந்து நமக்கு தெள்ள தெளிவாக குருஜி விளக்கியிருக்கிறார். உயிர் பற்றியும் உயிருடைய ஆற்றல், உயிருடைய செயல்பாடு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு சித்தர் வந்து அதை ஒரு பாட்டின் மூலமாக உயிருக்கு அளவை கூட நமக்கு தெளிவாக தெரியப்படுத்துகிறார். ஆக உயிர் என்ன வேலை செய்யுதுன்னு பார்த்தோம்னாக்கா, உடலை நம்ம நல்ல விதத்துல நம்முடைய உயிரை உடலை காக்கவும், அதாவது வெளியிலிருந்து எந்த ஆற்றல் வருதுன்றதை நாம தெரிந்து கொள்ளவும் உயிர் நமக்கு உதவியாக இருக்கிறது. இது மூன்றாவது. நான்காவது ஜீவகாந்தம். இந்த உயிரிலிருந்து வருகின்ற அலைதான் ஜீவகாந்தம் அலை. இந்த ஜீவகாந்தம் என்ன வேலை செய்யுதுன்னா, நம்முடைய பஞ்சேந்திரியங்கள் தோல், நாக்கு, மூக்கு, கண், காது ஆகிய ஐந்துமே இருக்கு இல்லைங்களா? இதன் மூலமாக செயல்ப செலவாகும் போதுதான் நம்ம அந்த ஜீவ உணர்வுகளை உணர முடிகிறது. இப்படி ஐந்து வகையான வேலைகளை செய்வதுதான் ஐந்து கருவிகள் மூலமாக ஜீவகாந்தம். இதையே வந்து நம்ம மூளை செல்கள் வழியாக அது செலவாகும் போதுதான் அது இந்த ஐந்து உணர்வுகளையும் நாம பிரித்து உணர்ந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. இது ஜீவகாந்தம். அதற்கடுத்து மனம். மனம் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாத்துக்கும் முக்கிய காரணமாக இருப்பது மனம்தான். அதுக்குதான் குருஜி நமக்கு நம்முடைய மனவளக்கலை பயிற்சி இதுல வந்து எண்ணம் ஆராய்தல் பயிற்சியை கொடுத்துருக்காரு. இந்த மனம்தான் எண்ணமாக பலவிதமாக வருகிறது. அப்போ இந்த மனதை நாம எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றத வந்து நாம தெரிந்து கொள்ளணும்னாக்கா கண்டிப்பாக மனவளக்கலையில தான் இதுக்கு உண்டான பயிற்சியும் கொடுக்குறாங்க. மனம் என்பது ஒரு உயிரின் படர்க்க நிலைன்னு சொல்லப்படுகிறது. எண்ணங்களின் தொகுப்பே மனம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக மனதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளணும்னாக்கா நம்முடைய மனவளக்கலையில அதுக்குண்டான பயிற்சிகளை அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்னாக்கா இந்த இதனுடைய விளக்கங்கள் வந்து நம்ம கிளாஸ்ல தான், நம்முடைய மனவளக்கலை மன்றங்களில தான் ஈஸியாக நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அடுத்து வந்து இந்த இன்னும் நமக்கு இருக்கின்ற இந்த உடலிலே இருக்கின்ற இன்னும் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னாக்கா நாம வலி, நோய், மரணம் இதை பற்றியும் குருஜி நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னம்னா, வலி எப்படி வருகிறது, நோய் எப்படி வருகிறது, மரணம் எப்படி சம்பவிக்கிறது என்பதை பற்றியும் நமக்கு தெளிவாக கொடுத்திருக்காரு. நம்ம உடலிலே இருக்கின்ற ஓட்டங்கள், இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இது எல்லாமே சீரான முறையில் இயங்கும்போது நமக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் நம் உடலில் ஓடுகின்ற எந்த ஒரு ஓட்டம் தடைப்பட்டாலோ அல்லது திசை மாறினாலோ வேகம் அதிகமோ குறைவோ ஆனாலோ அதுக்கு தான் வலி என்று சொல்லுகிறோம். அந்த இடத்துல என்ன ஆகுதுனாக்கா அந்த காந்த ஓட்டம் தடைப்பட்டு மின் குறுக்காக மாறுகிறது. ஆக அதுதான் வலி. அடுத்து இருப்பது இதே மின் குறுக்கு வலி, அந்த நோயானது என்ன ஆகுதுன்னா வலி இடத்தாலும் காலத்தாலும் நீடித்திருக்கும் போது அது பல காலம், அதாவது ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், இது காயலான்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதுதான் நோய். அப்போ இந்த வகையில அது நீடித்திருக்கும் போது நம்ம உடலில் இருக்கிற ஜீவகாந்தங்களும் அதிகமாக செலவாக்கினே இருக்கும். இதுதான் நோயின்னு சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக மரணத்தை பற்றி சொல்றாங்க. மரணம்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம் உடலில் இருக்கின்ற உயிராற்றல் உடலை நடத்த முடியாத அளவுக்கு குறையும் பொழுது அதுதான் மரணம். அப்படி இதை பற்றிய விளக்கங்களும் நமக்கு நம்முடைய பணவளக்கலையில சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இதனோட நம்முடைய வாழ்க்கை முறை இப்போ இப்போ இதெல்லாம் பார்த்துன்னு இருக்கோம் இல்லைங்களா, இதுக்கெல்லாம் இது இதெல்லாம் சொல்லி கொடுத்த பிறகுதான் நமக்கு இந்த காயக்கல்ப பற்றி விளக்க, அதாவது எப்படி செய்யறதுன்றதை கொடுக்கணும். ஏன்னாக்கா நம்ம எது ஒன்று ஈஸியாக கிடைச்சாலுமே நம்ம என்ன பண்ணுவோங்க, ஈஸியாக எடுத்துக்கினாதான் அதுக்கு ஒரு மதிப்பு இல்லாத போயிடுது. அந்த வகையில தான் இன்றைய வாழ்க்கை முறை மக்களிடையே இருக்கிறது. அதுக்குதான் குருஜி வந்து இதை விளக்கமா, இதை ஒவ்வொன்றை பற்றியுமே விளக்கமா கொடுத்துருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த காயக்கல்ப பயிற்சி எப்படி செய்தால் மிக சிறப்பு அப்படின்றது, அதாவது இதுல என்னன்னாக்கா நெக்ஸ்ட் ஐந்தில் அளவு முறை. ஐந்து அப்படின்றது என்ன அப்படின்னம்னாக்கா, ஃபர்ஸ்ட் உணவு, அப்புறமா வந்து உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம். இது ஐந்துலேயும் கூட அளவு முறை கொண்டு வரணும்னு சொல்றாரு. அது எப்படி அப்படின்றது வந்து நம்ம கிளாஸ்ல தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த உணவு முறை இருக்கு இல்லைங்களா, உணவு சாப்பிடும்போது அது என்னவாக மாறுகிறது, ஏழு தாதுக்களாக மாறுகிறதுன்றதை நம்ம குருஜி நமக்கு விளக்கமாக கொடுத்துருக்காரு. அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் கூட நாம கிளாஸ்க்கு தான் வரணும். ஆக இந்த இதெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு பயிற்சி இது தொடர்ந்து செய்தோம்னாக்கா தான் நமக்கு நன்மை. இப்படியாக இந்த பயிற்சி இதெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகுதான் நமக்கு இந்த காயக்கல்ப பயிற்சி எப்படி அப்படின்றத பயிற்சி முறையாக சொல்றாரு. பயிற்சி முறை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று அஸ்வினி முதிரை, இன்னொன்று ஓஜஸ் மூச்சு அப்படின்னு. இதை வந்து விளக்கமாக வந்து நம்ம கிளாஸில் தான் கற்றுக்க முடியும். ஏன்னா இதை வந்து நம்ம உலக சமுதாய சேவை சங்கத்தின் அனுமதியோடு தான் கற்று தரணுன்றதால இதை முறையாக கற்றுக்கணுன்னாக்கா கண்டிப்பாக கிளாஸுக்கு தான் வர வேண்டும். அதற்கு முன்னால் இருக்கிற இந்த விளக்கங்கள் எல்லாம் கேட்ட பிறகுதான் நமக்கு இந்த அஸ்வினி முதிரை பற்றியும் ஓஜஸ் மூச்சை பற்றியும் விளக்கமாக நாம் அதாவது இது வந்து ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கலை வந்து நம்ம இங்கே வெறும் ஒரு தியரியாக சொல்ல முடியாது. இதை ப்ராக்டிக்கலாக நம்ம கற்றுக்கணுன்னாக்கா கண்டிப்பாக கிளாஸுக்கு கண்டிப்பாக வர வேண்டும். இந்த பயிற்சியை நம்ம எப்படி நம்ம யார் கற்றுக்கலாம், எப்படி கற்றுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, பருவம் அடைந்தவர்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலுமே பதினான்கு வயதுக்கு மேலே இருக்கிறவங்க இதை கற்றுக்கொள்ளலாம். இந்த பயிற்சியை கற்றுக்கும்போது நம்முடைய திருமணம் ஆகி இருப்பவர்கள் ஒரு கா வார காலம் உடல் உறவை தவிர்த்தால் பயன் அதிகமாக கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு இந்த பயிற்சி எப்பொழுது செய்யலாம்? வெறும் காலி வயிறு வயிறாக இருக்க வேண்டும். அப்படியே உணவு சாப்பிட்டு இருந்தால் அந்த பயிற்சியை வந்து ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இல்லை ஃபோர் ஹவர்ஸ் ஆன பிறகு தான் சாப்பிடணும், செய்யணும். அப்போ தான் இந்த பயிற்சியினுடைய பலன் நமக்கு கிடைக்கும். அதே போல் இதய நோய் உள்ளவர்கள், ரத்த அழுத்தம், இந்த மாதிரி நோய் இருக்கிறவங்களெல்லாம் இந்த பயிற்சியோட குண்டலினி யோகம் மனவளக்கலை பயிற்சியை நம்ம கற்றுக்கணும் செய்யும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை நாம் காண முடியும். அதே போல் ஒவ்வொரு நிலைக்கும் வந்து நம்ம பயிற்சி தொடங்கும் போது எப்படி செய்யணும்னு இதை சொல்லியிருக்கிற பயிற்சி முறையே ஃபாலோ பண்ணணும். அதற்கப்புறம் போனோம்னாக்கா அந்த ஓஜஸ் மூச்சும் நரம்புக்கும் இதில் நம்ம கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக சொல்லப்படுறது பெண்களுக்கான சிறப்பாக இது சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, பெண்களுக்கு ரொம்ப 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 தேவையான ஒரு பயிற்சி இது. ஏன்னா பெண்களுக்கு தான் பலவிதமான நோய்கள், அதாவது கருத்தடை, கருப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வருது. மாதவிடாய் பிரச்சனைகள்ல இருந்து எல்லாம் இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள். அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னாக்கா, பெண்கள் தான் குடும்பத்துல வந்து முக்கிய பங்கு ஏற்றிருக்கிறார்கள். அவங்க மனம் பாதிக்கப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க உடல்நிலையும் பாதிக்கப்படுது. அதனால இந்த பயிற்சி அவங்க அவசியம் கற்றுக்கணும். கற்றுக்கணும்னாக்கா ரொம்பவே ஒரு நல்ல பலனை அவங்க அடைய முடியும். அதே போல் இந்த இன்னும் சின்ன வயசுலேயே இவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாகும்போது ஞாபக சக்தி மாணவர்களுக்கு கண்டிப்பாக அதிகமாகும். ஆக இந்த வகையில் இவங்க இதெல்லாம் நம்ம இந்த பயிற்சியை சின்ன வயசுலேருந்தே நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம்னாக்கா ரொம்ப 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 சிறப்பு. இன்றைய காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம்னாக்கா ஸ்கூல்லலாம் நம்ம இந்த பயிற்சிகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துன்னு வந்துன்னு இருக்கோம். இப்போ விதிமுறைகள் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவான விதி விதிமுறைகள் அப்படின்னும்போது இப்போ ஏற்கனவே சொன்னதான், உடலில் உள்ள நரம்பு மண்டலங்கள் எல்லாம் வந்து இதனுடைய நன்மைகள் பார்க்கும்போது நரம்பு மண்டலங்கள் வலுப்பெற்று உடல் நல்ல கட்டை உண்டாக்குறது. அப்போது கெட்டி அந்த இந்த பயிற்சியின் முக்கிய இதுவே என்னன்னாக்கா விந்துநாத திரவம் வந்து கெட்டிப்படுத்தல் தான். அப்போ அது கெட்டிப்பட்டோம்னாக்கா கெட்டிப்பட்டப்படப்பட நம்முடைய உடலில் இருக்கின்ற நோய்கள் ஆகட்டும் எதுவாக இருந்தாலுமே அது போயிடும். நோய் எதிர்ப்பாற்றல் அதிகப்படுகிறது, நீண்ட நாள் வாழ முடிகிறது. இந்த பயிற்சியில் வந்து நமக்கு இறைநிலை கொடுத்திருக்கிற லிமிட்டேஷன்ஸ், அதாவது ஆயுள் எவ்வளோன்னு பார்த்தோம்னா நூற்றி இருபது வருஷம்னு சொல்கிறாங்க. இந்த நூற்றி இருபது வருஷத்துல இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுடைய ஆயுட்காலம் பார்த்தோம்னா சொல்றதற்கே இல்லை. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நோய்கள் இல்லைங்களா, வாழ்க்கை பழக்க வழக்கங்கள், இது எல்லாம் வந்து இந்த மிஷினரி லைஃப் ஆயிடுச்சு இந்த வாழ்க்கை, இன்றைய வாழ்க்கை காலம். அதனால இந்த காலகட்டத்துக்கு இந்த பயிற்சி ரொம்ப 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 முக்கியம். இப்போ நன்மைகள்னு பார்க்கும்போது இந்த நோய்கள் எவ் எந்த விதமான நோய் இருந்தாலுமே சரி, இது எல்லாமே குணமாகி விடுகிறது. ஏன்னா முக்கியமான ஒரு பொருள் விந்துநாத திரவம். அந்த விந்துநாத திரவத்துக்கு தான் நாம் இந்த பயிற்சியின் மூலமாக அதை கெட்டிப்படுத்துகிறோம், நம்முடைய உடலில் நல்ல இம்யூனிட்டி பவரையும் ஏற்படுத்துகிறோம். இது செய்ய செய்ய என்ன ஆகுது இன்னும் அப்படின்னு பார்த்தோம்னா நோய் எதிர்ப்பாற்றல் பெருகுன்றாங்க, நினைவாற்றல் அதிகமாகுன்ற சொல்லப்படுது. அப்புறமா வந்து அறிவு கூர்மை இதுவும் நல்லா ஒரு இது இம்ப்ரூவ் ஆகுது. ஆன்மீக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லப்படுது. ஆக இந்த வகையில் இந்த பயிற்சியை நம்ம கற்றுக்கும் போது ரொம்பவே சிறப்பு. இப்போது இது இதனுடைய பெனிஃபிட்ஸ் அப்படின்னு நம்ம அனுபவபூர்வமாக ஒரு சிலர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நம்ம ஒரு நம்ம மதுரை சைடு வந்து ஒரு அன்பர், அதாவது அந்த ஃபேமிலியில் அந்த அம்மாவுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே ஆகிட்டு இருந்தது. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னம்னாக்கா, அவங்களுக்கு குழந்தை இல்லை. அதனால் அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க. அந்த நிலையில் இந்த சின்ன அந்த முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயசுக்குள்ளேயே அவங்களுக்கு என்ன ஆச்சுனாக்கா மாதவிடாய் நின்று விட்டது. மாதவிடாய் நின்று விட்டால் குழந்தை அவங்களுக்கு கண்டிப்பாக பிறக்காது என்பது அறிந்தது. அதனால் அவங்க டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே தான் இப்படி ஆகணும், ஆனால் உங்களுக்கு என்னவோ தெரில, உங்கள் உடல் நிலையால் இப்படி மாறி இருக்குது, பரவாயில்ல, இதை பற்றி நீங்கள் வேறு எதுவும் இது பண்ணிக்காதீங்க, இதை பற்றி எந்த இதுவுமே எடுத்துக்காதீங்க, இதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா இருக்கிற காலம் ஒன்று குழந்தைகளை பெற்று எடுத்துக்கொள்ளலாம், அப்படி இல்லைனாக்கா வேறு ஏதாவது குழந்தைய நீங்கள் வளர்க்குறதா இருந்தாக்கா எடுத்து வளர்த்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. அதனால் நீங்கள் சந்தோஷமாக அதை மறந்து விட்டு ஏதாவது குழந்தைய வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா வள தத்து எடுத்து வளர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அந்த அம்மா மன வருத்தம் தான் இருந்தாலும் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் வீட்டுக்கு வராங்க. ஒரு சந்தர்ப்ப வசத்தால் ஒரு நண்பரின் மூலமாக அவருக்கு நம்முடைய மனவளக்கலை அறிமுகமாச்சு. அங்கே சரி நம்ம கொஞ்சம் உடல் நலத்துக்காக நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அவங்க அந்த பயிற்சியை செய்கிறாங்க. அதனோட இந்த காயக்கல்ப பயிற்சியும் நம்ம கற்றுக் கொடுக்கப்படுது. அந்த அம்மா கற்றுக்குன்னு ஒரு ஆறே மாதம் தான். ஆறு மாதத்தில் மறுபடியும் என்ன ஆச்சுங்க, அவங்களுக்கு இந்த பீரியட்ஸு தொடங்கி விட்டது. அவங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், பரவாயில்லையே நமக்கு ஏன்னா எதுவும் கிடை இல்லை அப்படின்றது ஒன்று கிடைக்குதுன்னும் போது தான் அதனுடைய அருமை தெரியும். அப்போ அந்த அம்மா ரொம்ப